ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறேன் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்டு இருப்பீங்க. நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் வேறு எதுவும் இல்லைங்க, பாமக. பாமகவில் அன்புமணி ராமதாஸ் நீக்கம், அதான் இன்றைக்கி நியூஸாக போயிட்டுருக்குது. சொந்த பையனை சொந்த அப்பா வந்து கட்சியிலேருந்து நீக்கிட்டார் இப்படின்னு சொல்லலாம், இப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ யார் அடுத்த பாமகன்ற ஒரு சண்டை. அதிமுக எப்படி ரெட்டையிலையை முடக்கி ஓபிஎஸ் இபிஎஸ் ஒரு பிரச்சனையை உருவாக்குனாங்களோ அதே மாதிரி இப்போ பாமகவில் ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பாவுக்கும் பையனுக்கும் சண்டையை போட்டு பாமக அப்பாவுக்கா பையனுக்கா கோர்ட்டு வர இவங்கெல்லாம் போக போகிறாங்க. ஸோ இதனால் பாமக ஆதரவாக யாரும் ஓட்டு போடுறோம், அப்பாவுக்கு போடுறா பையனுக்கு போடுறோம், அந்த குழப்பத்தில் இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன, நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன். பாமக அன்புமணி ராமதாஸ் வந்து பாஜக அதிமுகவோட கூட்டணி போனால் ராமதாஸ் அவர்கள் வந்து திமுக போனால் தான் நம்ம ஜெயிக்க முடியும், இல்லைன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க பக்கம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சியில் பங்கு தரனால நம்ம அவங்க கூட போகணும்னு இவர் சொல்கிறாரு. ஆனால் சாத்தியம் இல்லைன்னு அரசியல் அறிவு அறிந்த நம்ம ராமதாஸ் அவர்கள் இது வேண்டான்னு சொல்லி அவருக்கும் பையனுக்கும் சண்டை. அதுக்கப்புறம் ராமதாஸ் ஐயாவுடைய இரண்டாவது மனைவியின் ரகசியம். ஸோ அதனால் பெரிய ஒரு புயல் தமிழர் மக்கள் மத்தியில் கிளப்பிச்சு. இதனால் அன்புமணி ராமதாஸ் இதே அந்த பணிப்போர் இப்போ உச்சத்துக்கு வந்து சொந்த பையனே கட்சியில் வந்து ராமதாஸ் ஐயா அவர்கள் நீக்கியிருக்காரு. ஸோ இதுதான் வந்து இப்போ தமிழ்நாடு அரசியலில் பேச்சு பொருளாக இருக்குது. இதுக்கு பின்னால் பாஜக இருக்குன்னா இருக்குன்னு தான் எல்லாரும் சொல்கிறாங்க. ஸோ இனி வரக்கூடிய காலம் எப்படி தமிழக அரசியல் நகரப்போதுன்னு நம்ம பொறுமையாக இருந்து பார்த்து தாங்கன்னு சொல்லி என் வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுடைய விடைபெறும் முத்து பிரகாரம் முத்துக்காஜ். பாய் பாய்.